வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்தியாவின் நீலக்கொடி கடற்கரைகள், blue flag certification அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அங்கீகாரத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய எட்டு கடற்கரைகள் பெற்றிருக்கு. இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் முப்பத்தி மூணு ஆஸ்பெக்ட்ஸை வச்சு கொடுக்குறாங்க. முப்பத்தி மூணு கூறுகளை அடிப்படையாக கொண்டு இதை கொடுக்குறாங்க. அதாவது தூய்மையான சுற்றுச்சூழலை கொண்ட கடற்கரைக்கு இந்த அங்கீகாரம் அளிக்கிறாங்க. அதாவது முப்பத்தி மூணில் முக்கியமானது பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் கல்வி, நீரின் தரம், ஓகேங்களா, நல்ல குவாலிட்டியான நீராக இருக்கணும். சுற்றுச்சூழல் மேலாண்மையும் இருக்கணும். அங்கே வந்து ரொம்ப அசுத்தம் இல்லாமல் ரொம்ப க்ளீனாகவும் இருக்கணும். கடற்கரை பகுதியில் பாதுகாப்பு ஆகிய பாதுகாப்பாக குளியலுக்கு பாதுகாப்பான இடமா இருக்கும். இது எதுக்காக இந்த குளியலுக்கு பாதுகாப்பான இடம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, முக்கியமாக சென்னை கடற்கரை, சென்னையில் இருக்கிற மாமல்லபுரம் கடற்கரைக்கு இந்த ப்ளூ ஃப்ளாக் சர்டிஃபிகேஷனுக்காக இவங்க அனுப்பலை இந்தியாவில். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாறைகள் நிறைந்திருக்கு, அது கொஞ்சம் பாதுகாப்பாக இல்லாத இதுல அடிப்படையில் வருதுன்றதுனால சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைக்கு இப்போ தரலை, அது மாமல்லபுரம் கடற்கரைக்கு. அதனால் இந்த ஆஸ்பெக்ட் சொல்கிறேன் நான், ஓகேங்களா. சரி, மொத்தம் எட்டு கடற்கரை. இந்த எட்டு கடற்கரையும் ரொம்ப முக்கியமானது. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். குஜராத்தில் இருக்கக்கூடிய சிவராஜ்பூர், நல்லா நோட் பண்ணிக்கங்க, முக்கியமானது. இது எல்லாமே முக்கியமானது, இது எல்லாமே முக்கியமானது. இனிமேட்டு வரக்கூடிய எக்ஸாமில் எந்த ஒரு எக்ஸாமில் இருந்தாலும் இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். டாமன் அண்ட் டையூவில் இருக்கக்கூடிய கோக்லா கோக்லா அப்படிங்கக்கூடிய ஏரியா. கர்நாடகா காசர்கோட் மற்றும் பதுபித்ரி, பதுபித்ரி காசர்கோட் பதுபித்ரி வந்து கர்நாடகாவில் இருக்குது. கேரளாவில் கப்பாட் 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 அப்படின்னு சொல்லுவாங்க, கப்பாட் கப்பாடுங்கிற ஏரியா. ஆந்திராவில் ரிஷிகொண்டா, ஆந்திராவில் ரிஷிகொண்டா. ஒரிசாவில் கோல்டன் பீச், ஒரிசாவில் கோல்டன் பீச். அந்தமான் மற்றும் நிக்கோபார் ராதா நகர் கடற்கரை. மொத்தம் எட்டு கடற்கரை. இதுக்கு வந்து நீலக்கொடி சான்றிதழ் தந்திருக்காங்க. நீலக்கொடி சான்றிதழ்ங்கிறது எங்கேருந்து தராங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதாவது கோப்பன்ஹேகன், டென்மார்க் தலைநகர் கோப்பன்ஹேகனில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஓகேங்களா. அந்த அமைப்பு தான் கொடுக்குறாங்க. அது வந்து நீலக்கொடிக்குனே நிறைய பீச்சஸ் இப்போ ஃபஸ்ட்டு யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மற்ற நாடுகளுக்கும், அதாவது ரெண்டாயிரத்துக்கு மேலே, ரெண்டாயிரத்தி மூணுன்னு நினைக்கிறேன், அப்போலேருந்து வந்து வெளிநா வெளியில் இருக்கக்கூடிய யூரோப்பியன் காண்டினெண்ட்டை தாண்டி இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ்க்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்தியாவுக்கு அனுப்பின ஃபஸ்ட்டு ஸ்லாட்டே எட்டு கடற்கரைக்கும் தந்திருக்கிறாங்க. எட்டு கடற்கரை அனுப்புனாங்க, எட்டுக்கும் இந்த நீலக்கொடி அந்தஸ்து தந்திருக்கிறாங்க. இன்னொரு தடவை பார்த்துங்க, குஜராத் சிவராஜ்பூர், டாமன் மற்றும் டையூவில் கோக்லா, கர்நாடகா காசர்கோட் மற்றும் மதுபித்ரி, கேரளாவில் கப்பாட், ஆந்திராவில் வந்து ரிஷிகொண்டா, ஒடிசாவில் கோல்டன் பீச், அந்தமான் மற்றும் நிக்கோபார் ராதா நகர். எட்டு பீச்சஸ். அவ்வளோதான் இந்த நியூஸை பொறுத்த வரைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.